Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோவில் நம்ம ஆகஸ்ட் மந்தோடைய முக்கியமான டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம போன எபிசோடில் வந்து ஆகஸ்டோடைய தமிழ்நாடு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ இதில் நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியா லெவலில், அதாவது தேசிய லெவலில் முக்கியமாக நேஷ்னல் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் அடுத்து வரக்கூடிய எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இல்லை அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய NTPC exam, group D exam, SSC எக்ஸாம்ஸ்லாம் வருது இல்லையா? இந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம பார்க்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸை பார்த்து முக்கியமான விஷயம் எல்லாமே நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கான முதல் டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான மசோதா, நம்ம மத்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன மசோதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 130வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்த மசோதா, 130th constitution amendment bill அப்படிங்கிற இந்த ஒரு பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது இன்னும் பாராளுமன்றத்தில் பாஸ் ஆகலை, இது ஜஸ்ட் பாராளுமன்றத்தில் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு பில்லு எப்போ ஆக்டாக மாறும், ஒரு மசோதா எப்போ சட்டமாக மாறும் அப்படின்னா, அது நம்ம பாராளுமன்றத்துடைய 2 அவைகள்லையும் பாஸ் ஆகி அதுக்கப்புறமா நம்மளுடைய குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் வந்து அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறமா தான் மசோதா சட்டமாக மாறும், பில்லு வந்து ஆக்டாக மாறும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 3 மசோதாவை இந்த 130வது அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதா அப்படிங்கிற இந்த ஒரு பேரில் கொண்டு வந்திருக்காங்க. இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன, இந்த சட்டத்திருத்தத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் 30 நாளைக்கு மேலே ஒரு எம்பியோ இல்லை ஒரு எம்எல்ஏவோ இல்லை பிரைம் மினிஸ்டரோ சிஎம்ஓ யாராக இருந்தாலும் சரி, இந்தியாவுடைய எந்த பொலிட்டிஷியனாக இருந்தாலும் சரி, அவங்க பிஎம் இல்லை எம்பி இல்லை எம்எல்ஏ சிஎம் இதில் யாராக இருந்தாலும் சரி, அவங்க 30 நாளைக்கு மேலே போலீஸ் கஸ்டடியில் இருந்துட்டாங்க, 30 நாளைக்கு மேலே அவங்க போலீஸ் கஸ்டடியில் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணலாம், பதவியிலேருந்து தூக்கலாம். அவங்கள பதவியிலேருந்து தூக்கலாம். அவங்க வந்து மினிஸ்டராகவோ இல்லை சிஎம்ஓ பிஎம்ஓ இருக்கிறது தகுதியானவர் கிடையாது. அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா தான் என்ன அப்படின்னா இந்த 130வது சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிற இந்த ஒரு மசோதா. ஸோ இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் செல்லுபடியாகும். அதே மாதிரி இந்தியாவில் உள்ள மாநிலங்கள், அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இருக்கிற எல்லாத்துல இருக்கக்கூடிய எம்பி, சிஎம், எம்எல்ஏ எல்லாத்துக்கும் இது பண்ணுறதுக்காக இந்த மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிகிள் 191, ஆர்டிகிள் 191, 102 இந்த முக்கியமான சட்டங்களை வந்து திருத்தம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய பாராளுமன்றத்தில் 2/3 மெஜாரிட்டி இருந்தால் மட்டும்தான் வந்து பாஸ் ஆகும். ஸோ இன்னும் இது வந்து பாஸ் ஆகலை. இது வந்து ஒரு பில்லாக மட்டும்தான் இருக்குது, இன்னும் சட்டமாக வந்து மாறலை. ஓகேங்களா? ஸோ 130 எது சம்மந்தம் உள்ளதுன்னு பார்த்துருங்க. ஸோ அடுத்து ஆதார் ஸ்டார்லிங்க். ஸோ ஆதார் அப்படிங்கிற அமைப்பு தெரியும், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஐடென்டிஃபிகேஷனுக்காக பயன்படுத்தக்கூடிய அட்டைக்கு பேர் தான் என்னென்னா ஆதார் அட்டை அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆதாரை ரெகுலேட் பண்ணுற அமைப்பு என்ன அப்படின்னா UIDAI, unique identification authority of India அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க, ஆதாரை ரெகுலேட் வந்து பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இப்போது இந்த UIDAI அப்படிங்கிற இந்த அமைப்பும் ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற இந்த அமைப்பும் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து போடுறாங்க, ஒரு கொலாபரேஷன் பண்ணுறாங்க. இந்த ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது என்னென்னா, இது வந்து எலான் மஸ்க் இருக்கார் இல்லையா, எக்ஸு, அதே மாதிரி டெஸ்லா, அந்த மாதிரி நிறையா முக்கியமான ஸ்பேஸ் எக்ஸ் முக்கியமான கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவர் தான் வந்து எலான் மஸ்க். இவருடைய ஒரு கம்பெனி தானே ஸ்டார்லிங்க். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சேட்டலைட் மூலியமாக கம்யூனிகேஷன், இன்டர்நெட் சர்வீஸ், சேட்டலைட் பயன்படுத்தி இன்டர்நெட் சர்வீஸ் கம்யூனிகேஷன்லாம் ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வந்து ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது. இவங்க இப்போ இந்தியாவில் வரப்போகிறாங்க. இதுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ மற்றும் ஏர்டெல் கூட ஸ்டார்லிங்க் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக ஏதோ ஒரு புதுசாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், இல்லை வேறு ஏதாவது ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஆதார் கார்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து சேர்ந்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி இனிமேல் நீங்கள் ஸ்டார்லிங்கில் போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க, ஸ்டார்லிங்கில் சர்வீஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, உங்களுக்கு இந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செக்கப் அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் ஆதார் நம்பரை மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆதாரும் இவங்களும் சேர்ந்து உங்களை எல்லா டீட்டெயிலுமே வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இதுக்காக உள்ள அக்ரிமெண்ட் தான் யார் போட்டிருக்கா அப்படின்னா ஆதாரும் ஸ்டார்லிங்க்கும் சேர்ந்து இந்த அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இந்த UIDAI அப்படிங்கிற இந்த அமைப்பு 2009ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் எலான் மஸ்கோடைய ஒரு கம்பெனி தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்லிங்க். இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்டர்நெட் சேட்டலைட்டை பயன்படுத்தி இன்டர்நெட் கனெக்டிவிட்டி எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து made in India label scheme அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்கீமை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்துகிறாங்க. Made in India label scheme அப்படிங்கிற இது எதுக்காகனா, இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருளில் ISI முத்திரை மாதிரியான முத்திரைகள்லாம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி made in India label scheme அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்கீமை ஆகஸ்ட் 18ஆம் தேதி வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எதுக்காகனா, இப்போ இந்தியாவிலே நிறையா ப்ராடக்ட் வந்து உள்நாட்டிலே தயாரிக்கிறாங்க. பட் அந்த ப்ராடக்ட் அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய சில ப்ராடக்ட்டையும் என்ன பண்ணுறாங்கன்னா, சைனா மாதிரியான நாடுகள்லேருந்து வரக்கூடிய சீப்பான ப்ராடக்ட்டையும் இது இந்தியாவில் உற்பத்தி பண்ணப்பட்ட ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏமாற்றி விற்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்தியாவில் உருவான ப்ராடக்ட்டுக்கு மட்டும் ஒரு QR code வந்து கொடுக்குறாங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் எங்கே உற்பத்தி பண்ணது, எந்த கம்பெனி மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமே வந்துடும். ஸோ இதுக்காக இந்த make in India label scheme அப்படிங்கிற இந்த ஸ்கீமுக்காக நம்முடைய மத்திய அரசாங்கம் 995 கோடி ரூபாய், எவ்வளோ 995 crore, 995 கோடி ரூபாய் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்துக்காக வந்து பண்ணுறாங்க. என்ன திட்டம் அப்படின்னா made in India label scheme. இதை யார் நடைமுறைப்படுத்துகிறா அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய DPI, department of promotion of industry and internal trade, department of promotion of industry and internal trade அப்படிங்கிற அமைப்பு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி 2014 நம்ம மத்திய அரசாங்கம் மேக் இன் இந்தியா அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்தியாவில் ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு இருந்துச்சு. இந்தியாவில் நார்மலாக ரிஜிஸ்டர் போஸ்ட், ஸ்பீட் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறது ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. பட் ஸ்பீட் போஸ்ட் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது நம்மளுடைய மத்திய அரசாங்கம், நம்ம இந்தியன் போஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செப்டம்பர் 1 2025லேருந்து, எப்போ செப்டம்பர் 1 2025லேருந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் இந்தியன் போஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு, ரிஜிஸ்டர் போஸ்ட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டை ஸ்பீட் போஸ்ட் கூட மெர்ச் வந்து பண்ணிடுறாங்க. இனிமேல் இந்தியாவில் தனியாக ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்து இருக்க போகிறது கிடையாது. ரிஜிஸ்டர் போஸ்ட்டுக்கான காசு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 50 கிராம் பொருள் அனுப்புகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப கம்மியாக, அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 ரூபா அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஸ்பீட் போஸ்ட்டில் அப்படியே டபுள் 40 ரூபா அந்த மாதிரி வந்து ஆகும். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியன் போஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டை ஸ்பீட் போஸ்ட் கூட மெர்ஜ் வந்து பண்ணிட்டாங்க. இனிமேல் ஸ்பீட் போஸ்ட் மட்டும் தான் இருக்கும், ரிஜிஸ்டர் போஸ்ட் இருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்தியன் போஸ்ட் அப்படிங்கிறது 1854ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இது பண்ணது. எந்த அமைச்சகத்துக்கு கீழே வருதுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கம்யூனிகேஷன், நம்மளுடைய தொலைத்தொடர்பு அமைச்சகம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே தான் இந்த அமைப்பு வந்து வருது. அடுத்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, India deep sea expedition. So India வந்து டீப் சி ஆழ்கடலில் போயிட்டு, ஆழ்கடலில் கிட்டத்தட்ட ஒரு 6000 அடி 7000 அடி இந்த மாதிரி ஆழ்கடலில் போயிட்டு நம்ம ரிசர்ச் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அந்த வகையில் இந்தியாவை சேர்ந்த ரெண்டு முக்கியமான நபர்கள், அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜு ரமேஷ் அப்படிங்கிற இந்த ஒரு நபர், அதுக்கப்புறமா ஜெத்திந்தர் பால் சிங் அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆழ்கடலுக்கு போய் சாதனை பண்ணியிருக்காங்க. இதில் அந்த ராஜு ரமேஷ் அப்படிங்கிற இவர் 4025 மீட்டர், எவ்வளோ 4025 மீட்டர் ஆழத்துலையும், ஜிதேந்தர் பால் சிங் அப்படிங்கிற இவர் 5002 மீட்டர் ஆழத்துலையும் போய் ஆழ்கடலில் ஒரு சில ஆராய்ச்சிகள் பண்ணி சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இவங்க எங்கே போய் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரான்ஸோடைய உதவினால பிரான்ஸோடைய கப்பல் நாட்டிக் சப்மர்சிபிள் அப்படிங்கிற இந்த ஒரு கப்பலில் அட்லாண்டிக் பெருங்கடல், அட்லாண்டிக் ஓஷன் இருக்கு இல்லையா, அங்கே போய் இந்த சாதனையை பண்ணுறாங்க. இவங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணியிருக்கா அப்படின்னா பிரான்ஸோடைய இந்த ஆராய்ச்சி மையமும், அதே மாதிரி நம்ம இந்தியாவோட NIOT National Institute of Ocean Technology இருக்கு இல்லையா, 1993ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட National Institute of Ocean Technology. இது வந்து எங்கே இருக்குன்னா இது வந்து சென்னையில். ஓகேங்களா? National Institute NIOT National Institute of Ocean டெக்னாலஜியுடைய தலைமையகம் எங்கே இருக்குது? இது வந்து சென்னையில் இருக்குது. 1993ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. இது எந்த அமைச்சகத்துக்கு கீழே வர்றாங்க அப்படின்னா Ministry of Earth Science. Ministry of Earth சயின்ஸ்க்கு கீழே தான் இவங்க வர்றாங்க. ஓகே, ஸோ அடுத்து நம்ம மத்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான மாநாடு, அது சொகுசு கப்பல் குரூஸ் ஷிப் இருக்கு இல்லையா, இதுக்காக ஒரு முக்கியமான மாநாடு வந்து நடத்திருக்காங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா water to wonder unlocking cruise tourism அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு மும்பையில். ஓகேங்களா? மும்பையில் இந்த ஒரு மாநாடு ஆகஸ்ட் 18ஆம் தேதி, இப்போ ஆகஸ்ட் 18ஆம் தேதி வாட்டர் டு ஒண்டர் அப்படிங்கிற இந்த சொகுசு கப்பல் சம்மந்தமான ஒரு மாநாடு நடத்திருக்காங்க. இந்த மாநாடை யார் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா மும்பை போர்ட் ட்ரஸ்ட். யார்? ஸோ மும்பை போர்ட் ட்ரஸ்ட் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, வாட்டர் டு ஒண்டர் அப்படிங்கிற இந்த ஒரு இதை வந்து நடத்திருக்காங்க. இவங்களும் அதே மாதிரி இன்லேண்ட் வாட்டர்வே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாலாம் சேர்ந்து இது வந்து இது பண்ணாங்க. இதில் முக்கியமாக சொகுசு கப்பல், ஆல்ரெடி இந்தியா வந்து சொகுசு கப்பல் போக்குவரத்தை அதிகப்படுத்தணும், சொகுசு கப்பல் செக்டாரை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த க்ரூஸ் செக்டரை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக க்ரூஸ் பாரத் மிஷன் அப்படிங்கிற ஒரு மிஷன் வந்து அறிமுகப்படுத்திருந்தோம், நம்ம பார்த்துருந்தோம். இந்த க்ரூஸ் பாரத் மிஷனில் முதல் முதல்ல யார் சேர்ந்திருக்கா அப்படின்னா முதல் மாநிலமாக நம்முடைய குஜராத். ஸோ குஜராத் வந்து இந்த க்ரூஸ் பாரத் மிஷனில் முதல் முதலாக சேர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ இப்போது water to wonder unlocking cruise tourism அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸை எங்கே நடத்திருக்காங்க? இந்த கான்ஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் நடத்திருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஃபாஸ்டேக் அப்படிங்கிற விஷயம் பற்றி எக்கச்சக்கமான கேள்வி கேட்டிருக்காங்க. முன்னாடி 2020களுக்கு முன்னாடிலாம் நம்ம டோல்கேட்டை கிராஸ் பண்ணி போகும்போது ஒவ்வொரு டோல்கேட்டுக்கும் கேஷ் தான் கொடுப்போம். அதுக்கப்புறம் அது யூபிஐ மாறிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபாஸ்டேக் வந்து கொண்டு வந்துட்டாங்க. நம்ம டோல்கேட்டில் ஃபாஸ்டேக் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிறது மாதிரி ஃபாஸ்டேக் வந்து கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? ஸோ இப்போது ஃபாஸ்டேக்கில் ஒரு புதிய பாலிசி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஃபாஸ்டேக்கில் இப்போ நார்மலான பாலிசி அப்படின்னா நீங்கள் ஃபாஸ்டேக்கில் ஒவ்வொரு தடவையும் போகும்போது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கணும். அந்த ரீசார்ஜ் பண்ண அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு காசு வெட்டிகிட்டே இருப்பாங்க இல்லையா? ஆனால் இன்னுமே அந்த மாதிரி தேவையில்லை. ஸோ ஃபாஸ்டேக்கில் ஆனுவல் பாஸ் வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. ஓகேங்களா? ஃபாஸ்டேக்கில் ஆனுவல் பாஸ் வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. உங்கள் வாகனம் வந்து தனியார் வாகனம், ப்ரைவேட் வெஹிக்கிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 3000 ரூபாய்க்கு, எவ்வளோ 3000 ரூபாய்க்கு நீங்கள் ஃபாஸ்டேக்கில் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 3000 ரூபாயை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்தில் அதிகபட்சமாக நீங்கள் 200 டோல்கேட், ஒரு வருஷத்தில் அதிகபட்சமாக 200 தடவை டோல்கேட் நீங்கள் வந்து கிராஸ் பண்ணி போய்க்கலாம். அதுக்கு எந்த லிமிட்டும் வந்து கிடையாது. ஸோ ஃப்யூச்சரில் லைஃப் டைம் பாஸ், ஃப்யூச்சரில் அந்த ஃபாஸ்டாகோடைய லைஃப் டைம் பாஸும் வந்து அறிமுகப்படுத்த போகிறதா சொல்கிறாங்க. பட் இப்போது முதல் கட்டமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபாஸ்டாகுடைய ஆனுவல் பாஸ், ஃபாஸ்டாகுடைய ஆனுவல் பாஸ் வந்து முதல் கட்டமாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ராஜ்மார்க யாத்ரா ஆப், ராஜ்மார்க யாத்ரா ஆப் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பில், ராஜ்மார்க யாத்ரா ஆப் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பில் போயிட்டு நீங்கள் ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். இதை முழுக்க முழுக்க நடைமுறைப்படுத்துறது யார் அப்படின்னா national highway authority of India 1986 கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி ஃபாஸ்டாகில் யூஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜிக்கு பேர் என்ன அப்படின்னா RFID அப்படிங்கிற இந்த ஒரு டெக்னாலஜி, RFID அப்படிங்கிற டெக்னாலஜி தான் வந்து ஃபாஸ்டாகில் பயன்படுத்துகிறாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம இந்தியாவுடைய 79வது சுதந்திர தினத்தை ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடணும் இல்லையா? அப்போது ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்தியாவுடைய மூவர்ண கொடி, இந்தியாவுடைய ட்ரை கலர் ஃப்ளாக் இருக்கு இல்லையா? இந்த ட்ரை கலர் ஃப்ளாகை அமெரிக்காவில் சி அட்டால் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சின்னமான space needle. So space needle அப்படிங்கிறது 605 அடி உயரம் கொண்ட ஒரு ஒரு கட்டமைப்பு, ஒரு சிலை மாதிரி உள்ளதான் என்னன்னா அந்த ஸ்பேஸ் நீடில் அப்படிங்கிறது இந்த இடத்துல, ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய மூவர்ண கொடியை பறக்க விட்டு முக்கியமான சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. இதுவரை எந்த ஃபாரின் கண்ட்ரியோடைய கொடியும் இங்கே வந்து பறந்தது கிடையாது. முதல் முதல் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுடைய கொடியை பறக்க வச்சிருக்காங்க.
எதுக்காக அப்படின்னா இந்தியா வந்து ஸ்பேஸ் செக்டரில் நிறையா முக்கியமான சாதனைகள் பண்ணுறாங்க இல்லையா, அதனால இந்தியாவுடைய கொடியை இங்கே வந்து பறக்க விட்டுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸ்பேஸ் நீடில் அப்படிங்கிறது ஒரு நினைவு சின்னம் மாதிரி, அமெரிக்காவில் சியாட்டில் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு நினைவு சின்னம் மாதிரி. இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் சம்மந்தமான அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இது. 1962 கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அடுத்து ஜல் ஜீவன் மிஷன். ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் தொடங்கி 6 ஆண்டுகள் ஆக போகுது. ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 14 2019, எப்போ 14 ஆகஸ்ட் 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டத்துக்கு பேர் தான் என்னென்னா ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிற இந்த ஒரு மிஷன். ஸோ இப்போது இந்த ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிற மிஷன் வந்து தொடங்கி எத்தனை ஆண்டுகள் ஆகுது அப்படின்னா 6 ஆண்டுகள், மொத்தம் 6 இயர்ஸ் வந்து ஆக போகுது. இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளுக்கும், இந்தியாவில் குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளுக்கும் டேப் வாட்டர் பைப்பில் தண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் இதோடைய முக்கியமான நோக்கம். இப்போது ஜனவரி மாதம் என்ன பண்ணாங்கன்னா இந்த திட்டத்துடைய காலகட்டத்தை 2028 வரை, ஒரிஜினலாக 2024 2025 வரை இருந்துச்சு. இப்போது இதோடைய அந்த டைம் பீரியடை 2028 வரை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிற இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி இருக்கு இல்லையா, நம்ம நீர்வளத்துறை அமைச்சகம், அதுக்கு கீழே தான் மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி. எப்போ டேட் வந்து முக்கியம், 2019 ஆகஸ்ட் 14, 2019 ஆகஸ்ட் 14 இதை கொண்டு வர்றாங்க. ஸோ அடுத்து merchant ship bill 2025. So merchant ship bill 2025 அப்படிங்கிற இந்த ஒரு பில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பில் எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் இந்த கப்பல் போக்குவரத்து துறையெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பில் வந்து பாராளுமன்றத்தில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா already merchant shipping act 1958 1958 கொண்டு வந்த ஒரு சட்டம் இருந்தது இந்த ஷிப்பிங் நம்ம கப்பல் போக்குவரத்து துறையெல்லாம் ரெகுலேட் பண்ணுறதுக்காக. இதில் நிறைய தேவையில்லாத விஷயங்களாக இருந்துச்சு, அதெல்லாமே ரொம்ப சுருக்கி இப்போ புதுசாக என்ன பண்ணுறாங்க, இப்போ அட்வான்ஸாக என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் கொண்டு வந்து merchant shipping bill 2025, merchant shipping bill 2025 அப்படிங்கிற இந்த ஒரு பில்லை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ஹர்கர் திரங்கா அப்படிங்கிற இந்த ஒரு கேம்பெயின். ஹர்கர் திரங்கா அப்படிங்கிறது நம்முடைய கலாச்சாரத்துறை அமைச்சகம். ஸோ நம்ம கலாச்சாரத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, இவங்க நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஈவெண்ட் தான் என்ன அப்படின்னா ஹர்கர் திரங்கா அப்படிங்கிற இந்த ஒரு கேம்பெயின். இது வந்து பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் ஆகஸ்ட் மாதம். ஸோ ஆகஸ்ட்டில் நம்ம சுதந்திர தினத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஸோ ஆகஸ்ட்டில் சுதந்திர தினத்தை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியில் வந்து இந்த கேம்பெயின் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இதோடைய பேர் இந்த ஹர்கர் திரங்கா அப்படிங்கிறதுக்கான தமிழாக்கம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு வீடுலேயும் மூவர்ண கொடி, ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி அப்படிங்கிறதான் இது. ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்தியாவுடைய குடிமகன்கள் எல்லாரும் அவங்களுடைய வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய வீட்டில் வந்து மூவர்ண கொடியை ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறதான் ஹர்கர் திரங்கா அப்படிங்கிற இந்த ஈவெண்ட்டுடையது. ஸோ இது வந்து 2021ஆம் ஆண்டு, 2021ஆம் ஆண்டு வந்து ஹர்கர் திரங்கா அப்படிங்கிற இந்த கேம்பெயின் வந்து பண்ணுறாங்க. இப்போது மறுபடியும் நாலாவது ஆண்டாக தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஹர்கர் திரங்கா கேம்பெயின் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து jute import restriction from Bangladesh. நம்ம மத்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பங்களாதேஷ்லேருந்து நம்ம ஜூட் அப்படிங்கிறது என்ன, சணல் உற்பத்தியில் உலகத்தில் தமிழ்நாடு முதலிடத்தில், இந்தியா வந்து முதலிடத்தில், அதுக்கப்புறம் பங்களாதேஷும் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போது பங்களாதேஷ்லேருந்து நம்ம இந்தியாவுக்கு அதிகமாக சணல் வந்து இறக்குமதி ஆகுது. இதனால இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தி எல்லாமே பாதிக்கப்படுது. அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய director general of foreign trade DGFT, யார் DGFT, director general of foreign trade அப்படிங்கிற இந்த அமைப்பு, இவங்க வந்து ministry of commerce and industry, sorry ministry of commerce and industry கீழே வரக்கூடிய DGFT director general of foreign trade அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பங்களாதேஷ்லேருந்து நம்ம இறக்குமதி செய்யக்கூடிய ஜூட்டுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போடுறாங்க. ஓகேங்களா, ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போடுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஜூட் ஐட்டத்தில் நிறையா ப்ராடக்ட் இருக்குது. இந்த ஃபேப்ரிக்கு, ட்வின்னு, அதுக்கப்புறமா வந்து ரோப்பு, அதே மாதிரி சாக்கு, பேக், இந்த மாதிரி ஜூட்டில் பருத்தி சணலில் செய்யப்பட்ட பொருட்கள் எது எதெல்லாம் வருதோ அது எல்லாத்துக்குமே இது பண்ணுறாங்க. அதே மாதிரி அது இம்போர்ட் பண்ணுறது ஒன்லி எங்கே மட்டும் தான் நம்ம இம்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னா நவசேவா போர்ட் இருக்கு இல்லையா, அந்த போர்ட் வழியாக மட்டும்தான் கொண்டு வர முடியும் பங்களாதேஷ்லேருந்து. சப்போஸ் பங்களாதேஷ்லேருந்து இந்தியாவுக்கு ஜூட் வருது அப்படின்னா ஒன்லி எது மூலியமாக மட்டும்தான், நிலத்து வழியாக எங்கே, அதுவும் நம்மளுடைய மும்பையில் இருக்கக்கூடிய நவசேவா போர்ட்டில் இங்கே மட்டும்தான் கொண்டு வர முடியும். இது இல்லாமல் லேண்ட் வழியாவோ இல்லை வேறு துறைமுகங்கள் வழியாவோ கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது வந்து போட்டிருக்காங்க. எதை பேஸ் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னா foreign trade act 1992, foreign trade act 1992 அப்படிங்கிற இந்த ஒரு சட்டத்தை பயன்படுத்தி இது வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து நம்ம மத்திய அரசாங்கம், நம்ம தமிழக அரசாங்கம் எப்படி வந்து செமிகண்டக்டரை உற்பத்தி பண்ணுறதுக்காக, செமிகண்டக்டரில் டெவலப் ஆகிறதுக்காக நிறைய திட்டங்கள் போடுறாங்களோ அதே மாதிரி நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செமிகண்டக்டருக்காக நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. குறிப்பாக நேஷ்னல் செமிகண்டக்டர் மிஷன் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. என்னது? National India semiconductor mission, India semiconductor mission அப்படிங்கிற இந்த ஒரு மிஷனை நம்ம அந்த மத்திய அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. இதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு 10 செமிகண்டக்டர் உற்பத்தி பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட், என்னது இந்தியாவில் ஒரு 10 செமிகண்டக்டர் உற்பத்தி பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மத்திய அரசாங்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் 6 ப்ராஜெக்டை ஆல்ரெடி நடைமுறைப்படுத்திட்டாங்க. 6 வந்து இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது. இப்போ புதுசாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா 4 செமிகண்டக்டர் ப்ராஜெக்டாக கொண்டு வர போகிறாங்க. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட 1.60 லட்சம் கோடி மதிப்பில் இந்த இது வந்து பண்ணுறாங்க. இதில் இது எங்கெங்கே கொண்டு வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒடிசாவில் 2, பஞ்சாபில் ஆந்திரா, ஒடிசா பஞ்சாப் ஆந்திரா, ஒடிசாவில் 2, பஞ்சாபில் 1, ஆந்திராவில் 1 அப்படிங்கிற மாதிரி மொத்தம் 4 புதிய செமிகண்டக்டர் ப்ராஜெக்டை நம்ம மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வர்றாங்க. ஆக்சுவலாக இந்த இந்தியன் செமிகண்டக்டர் மிஷனில் எவ்வளோ கொண்டு வர்றாங்க அப்படின்னா மொத்தம் 10, அதில் 6 ஆல்ரெடி கொண்டு வந்தாச்சு. ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாளாக இப்போ ஆகஸ்ட் 12ஆம் தேதி நம்ம கேபினட் கமிட்டி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 79வது சுதந்திர தின உரையை வந்து ஆற்றியிருக்காரு. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம பிரதமர் அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செங்கோட்டையில் நம்மளுடைய மூவர்ண கொடியை ஏற்றி வச்சுட்டு அங்கே சுதந்திர தினத்துக்கான உரையாற்றுவார். அதில் நாட்டுக்கு என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற முக்கியமான பாலிசிஸ் எல்லாமே அதில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட்ஜெட்டுக்கு அடுத்தபடியாக முக்கியமான பாலிசிஸ், முக்கியமான திட்டங்கள் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மேடை எது அப்படின்னா நம்ம சுதந்திர தின விழாவுடைய கொடியேற்றதுக்கான உள்ள மேடை. இதில் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முக்கியமான சாதனை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா செங்கோட்டையில் அதிக தடவை கொடியேற்றின நபர் அப்படிங்கிற பிரதமர் அப்படிங்கிற இதில் ஃபஸ்ட்டு யார் இருக்கா அப்படின்னா நம்மளுடைய முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. மொத்தம் 17 தடவை செங்கோட்டையில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து கொடியேற்றிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக யார் இருந்தா அப்படின்னா நம்மளுடைய இந்திரா காந்தி அவர்கள் இரண்டாவது இருந்தாங்க. இப்போ இந்திரா காந்தி அவருடைய சாதனையை பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 12 முறை, எத்தனை 12 முறை செங்கோட்டையில் 12 முறை செங்கோட்டையில் கொடியேற்றி சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இப்போது செகண்ட் லாங்கஸ்ட், ஓகேங்களா, செகண்டு அதிகப்படியான தடவை வந்து கொடியேற்றினதில் இவங்க வந்து சாதனை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷம் கொடுக்கப்பட்ட ஸ்பீச் தான் வந்து லாங்கஸ்ட் ஸ்பீச், ஓகேங்களா. கிட்டத்தட்ட 103 நிமிஷம், கிட்டத்தட்ட 103 நிமிஷம் நம்ம பிரதமர் வந்து பேசியிருக்காரு. இதுதான் வந்து பிரதமர்கள் ஆற்றிய உரையிலே வந்து லாங்கஸ்ட் உரை. அதே மாதிரி இந்த 9வது இண்டிபெண்டன்ஸ் டேவுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா நியாய பாரதம். ஸோ நியாய பாரத் அப்படிங்கிறதான் இதோடைய முக்கியமான கருப்பொருளாக இருக்குது. இதில் நிறைய முக்கியமான விஷயத்தை நம்ம பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா 2025ஆம் ஆண்டு முடிகிறதுக்குள்ள, 2025ஆம் ஆண்டு முடிகிறதுக்குள்ள இந்தியாவுக்குன்னு செப்பரேட்டாக, ஸோ இந்தியாவிலே உற்பத்தி பண்ணப்பட்ட சிப்பு, இந்தியாவிலே உற்பத்தி பண்ண சிப்பு வந்து விற்பனைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம மத்திய அரசாங்கம் 10 புதிய நியூக்ளியர் ரியாக்டர், 10 புதிய நியூக்ளியர் ரியாக்டர் வந்து கொண்டு வந்து 2047 நம்ம 100 ஜிகாவாட் பவர் வந்து உற்பத்தி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பிரதமர் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டியில் ஒரு மிகப்பெரிய ரிஃபார்ம், ஸோ ஜிஎஸ்டி, நம்ம ஜிஎஸ்டி இருக்குல்ல, ஜிஎஸ்டியில் ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த சீர்திருத்தமும் செப்டம்பர் மாதம் நடைமுறைக்கு வந்துருச்சு. செப்டம்பர் 22 நவராத்திரியிலேருந்து அது வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. ஸோ அதை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய அந்த பழைய சட்டங்கள், பழைய விஷயங்கள் எல்லாமே வந்து மாற்றம் பண்ணுறதுக்காக, ரிஃபார்ம் பண்ணுறதுக்காக ஒரு ரிஃபார்ம் டாஸ்க் ஃபோர்ஸ் கொண்டு வரப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரதமர் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் யார் யாரெல்லாம் முதல் தலைமுறை வேலைக்கு போய் சேர்றாங்க, முதல் முதல்ல வேலைக்கு போய் சேர்றாங்க, முதல் தலைமுறையில் முதல் தடவை யார் போய் வேலைக்கு சேர்றாங்களோ அந்த இளைஞர்களுக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் விக்ஷித் பாரத் ரோஸ்கர் யோஜனா என்னது, விக்ஷித் பாரத் ரோஸ்கர் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கீழ, விக்ஷித் பாரத் ரோஸ்கர் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கீழ அவங்களுக்கு 15,000 வரை அவங்களுடைய சம்பளத்திலிருந்து 15,000 வரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்சென்டிவ் வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு திட்டம். அது மட்டும் இல்லாமல் high power demographic mission, high power demographic mission அப்படிங்கிற இந்த ஒரு மிஷன், அதே மாதிரி நேஷனல் டீப் வாட்டர் மிஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுக்கு ஃபியூச்சரில் பண்ண போகிறதா வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து இந்தியாவுடைய முழுக்க முழுக்க ஏஐனால இயங்கக்கூடிய அங்கன்வாடி, இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ஏஐ பவர்டு அங்கன்வாடி கொண்டு வந்திருக்காங்க. எங்கே அப்படின்னா மகாராஷ்டிராவில், ஓகேங்களா, மகாராஷ்டிராவில் வாதம் அப்படிங்கிற ஒரு இடத்துல. ஸோ மகாராஷ்டிராவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாக்பூரில் இருக்கக்கூடிய, மகாராஷ்டிரா நாக்பூரில் இருக்கக்கூடிய ஒரு அங்கன்வாடி தான் வந்து முழுக்க முழுக்க ஏஐலேயே இயங்கக்கூடிய அங்கன்வாடியை மகாராஷ்டிராவுடைய சிஎம் வந்து திறந்து வச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ டேஷ்போர்ட், அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுடைய விஷயம், அவங்களுடைய ஊட்டச்சத்து எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் மானிட்டர் பண்ணுறதுக்காக ஏஐ, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறதுக்காக விர்ச்சுவல் ரியாலிட்டி இந்த மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ஏஐ பவர்டு அங்கன்வாடியை நாக்பூரில், ஓகேங்களா? ஸோ நாக்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, ஓகேங்களா, நாக்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டம்னா அப்படிங்கிற இடத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. Okay, so next heart on wheel. So heart on wheels அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை ஆகஸ்ட் 7ஆம் தேதி, இந்தியாவில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேஷ்னல் ஹேண்ட்லூம் டே வந்து கொண்டாடுறோம். அதனால் இந்த 2025 ஆகஸ்ட்டில் நம்மளுடைய ஹேண்ட்லூம் டேக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல் இருக்காங்களே அவங்க ஹார்ட் ஆன் வீல் அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ் ஆரம்பித்து இதில் நம்ம இந்தியாவில் உற்பத்தி பண்ணப்பட்ட கைத்தறி பொருட்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாமே காட்சிப்படுத்துறதுக்கு, இதெல்லாமே சேல் பண்ணுறதுக்கு ஒரு மொபைலில் நடமாடக்கூடிய ஒரு வாகனத்தில் இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அதுக்கு பேர் என்னென்னா ஹார்ட் ஆன் வீல். என்னது ஹார்ட் ஆன் வீல் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம். இது வந்து நேஷனல் ஹேண்ட்லூம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் வந்து இதை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இதோட தீம் என்ன அப்படின்னா my handloom my pride my product my pride, my handloom my pride my product my pride அப்படிங்கிறது தான் இதோடைய கருப்பொருளாக இருக்குது. ஓகே, அடுத்து ICMR shine initiative. ICMR அப்படிங்கிறது என்ன, Indian council for medical research இருக்காங்க. இவங்க வந்து shine science and health innovation for next generation explorer, science and health innovation, science and health innovation for next gen explorer அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஆகஸ்ட் 25, ஆகஸ்ட் 2025 கொண்டு வந்திருக்காங்க. இது மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 9ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை, எத்தனாவது 9th 12th வரை, 9ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த சயின்ஸு, மெடிசன் இந்த மாதிரியான விஷயங்களில் ஆர்வத்தை ஊட்டுறதுக்காக நிறையா விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா? So spark scientific curiosity and promote biomedical research career. அவங்கள வந்து இந்த பயோமெடிக்கல் சம்மந்தமான விஷயத்தில், மெடிக்கல் சம்மந்தமான விஷயத்தில் படிக்கிறதுக்கு, அவங்களுடைய கேரியர் அமைச்சிக்கிறதுக்காக ஆர்வத்தை தூண்டுறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை என்ன பண்ணுறாங்க, ஐசிஎம்ஆர் வந்து பண்ணுறாங்க. அதுக்கு பேர் என்ன, ஐசிஎம்ஆருடைய shine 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 science and health innovation for next gen explorer அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ். அடுத்து மனாஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஹெல்ப்லைன். ஸோ புதுசாக மனாஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஹெல்ப்லைனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா போதைப் பொருள் தடுக்கிறதுக்காக. இப்போது யாரோ ஒரு இடத்துல போதைப் பொருள் விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மனாஸ் ஹெல்ப்லைன் 1933 1933 1933 1933 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மனாஸ் ஹெல்ப்லைனில் நீங்கள் போய் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க. ஸோ இப்போது மனாஸ் ஹெல்ப்லைன் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எதுக்காக? இது வந்து இந்த ட்ரக்ஸ் சம்மந்தமான விஷயங்களை கட்டுப்படுத்துறதுக்காக மனாஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஹெல்ப்லைனை நம்ம மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்தியா வந்து மீன் உற்பத்தியில், இந்தியா வந்து ஃபிஷ் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, மீன் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ரீசெண்டாக நம்மளுடைய மினிஸ்டர் ராஜீவ் ரஞ்சன் சிங் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ஈவெண்ட்டில் பேசும்போது இந்தியாவுடைய இந்த அச்சீவ்மெண்ட் பற்றி பேசியிருக்காரு. ஸோ இந்தியா வந்து உலகத்தில் இரண்டாவது மீன் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடமா வந்திருக்காங்க.
ஸோ கொல்கத்தாவில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு மாநாடு நடந்துச்சு. ரீசெண்டாக அந்த ஃபிஷிங் கம்யூனிட்டிக்கான ஒரு மாநாடு நடந்துச்சு. அதில் இதை பற்றி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இறால் உற்பத்தி இருக்குல்ல, இறால் உற்பத்தியில் இந்தியா தான் முதல் இடத்துல இருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்தியாவில் அதிகமான மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலில் பிடிக்கிறத விட உள்நாட்டில் நம்ம அந்த ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி விஷயங்களில் தான் அதிகமான வந்து மீன் பிடிக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து MS சாமிநாதனுடைய ஒரு முக்கியமான மாநாடு, MS சாமிநாதனுடைய ஒரு சென்ட்ரரி கான்ஃபரன்ஸ் வந்து நடத்திருக்காங்க. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இந்த மாநாடு நியூ டெல்லியில் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் MS Swaminathan centenary conference அப்படிங்கிற இந்த ஒரு மாநாட்டை தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த மாநாடுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா evergreen revolution the pathway to bio happiness. Evergreen revolution the pathway to bio happiness. Evergreen revolution the pathway to bio happiness அப்படிங்கிற இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா MS Swaminathan கான்ஃபரன்ஸோடைய ஒரு முக்கியமான கருப்பொருள். இதில் நிறைய இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட், அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட் எல்லாமே வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வருஷத்துலேருந்து ஒரு முக்கியமான அவார்ட், ஓகேங்களா, ஒரு முக்கியமான அவார்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்ன அவார்டு அப்படின்னா MS Swaminathan பேரில் ஒரு அவார்டு வந்து நம்ம மத்திய அரசாங்கம் வந்து கொடுக்க போகிறாங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த உணவு உற்பத்தியில் அதிகமான கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் MS சாமிநாதனுடைய ஸ்டாம்பும் ஒரு 100 1000 ரூபாய் காயின், MS சாமிநாதனா போற்றும் விதமாக ஒரு 1000 ரூபாய் காயினும் அதே மாதிரி போஸ்டல் ஸ்டாம்பையும் நம்ம மத்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்திருக்காங்க. MS Swaminathan பொறுத்தவரை இந்தியாவுடைய ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன், இந்தியாவுடைய பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படக்கூடியதான் MS Swaminathan. So இவருடைய பேரில் நம்ம மத்திய அரசாங்கம் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து சாக்ஷம் நிவேஷ் கேம்பெயின். நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடைய investor education and promotion fund authority, IEPF, investor education and protection fund authority, investor education and protection fund authority அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாக்ஷம் நிவேஷ் அப்படிங்கிற இந்த ஒரு கேம்பெயினை நடத்துகிறாங்க. இந்த கேம்பெயின் வந்து ஜூலை 28லேருந்து நவம்பர் 6ஆம் தேதி வரை இந்த கேம்பெயின் வந்து நடக்குது. எதுக்காக அப்படின்னா இது வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் இருக்காங்களே, நான் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கான ஒரு அவேர்னஸ், எனக்கு அவேர்னஸ். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதை திரும்ப எடுக்காமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கேம்பெயினுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சாக்ஷம் நிவேஷ் கா கேம்பெயின் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவ். ஸோ இது வந்து யார் யார் பண்ணியிருக்கா? IEPFA, investor education and promotion fund authority அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் இந்த இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து 5 years of national education policy, 2020ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி இருக்கு இல்லையா, அந்த பாலிசி நடைமுறைக்கு வந்து 5 ஆண்டுகள் ஆக போகுது. ஸோ இதுக்காக மத்திய அரசாங்கம் ஸ்பெஷல் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. எக்ஸாம் ப்ராஸ்பெக்டிவ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறது முதல் முதல்ல எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா 2020ஆம் ஆண்டு இதை கொண்டு வந்தாங்க. இதை முதல் முதல்ல நடைமுறைப்படுத்தின மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகண்ட். ஸோ உத்தரகண்ட் தான் முதல் முதல்ல இதை நடைமுறை வந்து படுத்தினாங்க. இதுக்கு முன்னாடி கொண்டு வரப்பட்ட 1986 கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இதில் இந்த எஜுகேஷன் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது 5:3:3:4, 5:3:3:4 அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் எஜுகேஷன் வந்து இதில் இருக்க போகுது. அதே மாதிரி இதை ஃபார்ம் பண்ண கமிட்டிக்கு பேர், அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 ஃபார்ம் பண்ணப்பட்ட கமிட்டிக்கு பேர் என்ன அப்படின்னா கஸ்தூரி ரங்கன் கமிட்டி தான் இதை வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட நம்ம இந்த செஷன் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம இதோடைய கண்டினியூஷன், ஆகஸ்ட் மந்தோடைய கண்டினியூஷன் வந்து பார்க்கலாம். Thank you.